ஆன்மீக சுற்றுலா செல்ல விரும்பும் அன்பர்களே, புண்ணியம் தரும் முக்திநாத் மற்றும் ஏழுக்கும் மேற்பட்ட திருத்தலங்களுக்கு யாத்திரை செல்ல பவித்ரா டிராவல் சென்னை தங்களை அன்புடன் அழைக்கிறது. காண இருக்கும் தெய்வீக திருத்தலங்கள்: நைமிசாரண்யம், அயோத்தியா, கோரக்நாத் கோவில், முக்திநாத், போக்ரா லோக்கல், மனோகாம்னா தேவி, பசுபதிநாத் கோவில், ஜனக்பூர் மற்றும் செல்லும் வழியில் உள்ள திருத்தலங்கள். சென்னை டு சென்னை விமான பயணம், போக்ரா ஜோம்சம் போக்ரா விமான பயணம் மற்றும் உள்ளூர் சுற்றுலா சென்று வர குளிர்சாதன வாகன வசதியுடன் சைவ உணவு, போக்குவரத்து, ஹெலிகாப்டர் மற்றும் தங்கும் வசதி அறைகளுடன் பனிரெண்டு நாட்கள் பயணம். மேலும் முன்பதிவு மற்றும் விரிவான விளக்கங்கள் பெற உடனே தொடர்பு கொள்ளுங்கள். பவித்ரா டிராவல் சென்னை. தொடர்பிற்கு nine one five zero five five double seven eight nine மற்றும் nine three eight zero six one two seven eight nine.
शिव हरे शिवराम सखे प्रभो त्रिविधतापनिवारण हे विभो। अजनीश्वर यादव पाहि मां शिव हरे विजयं कुरु मे वरम्। कमललोचन रामदयानिधे हर गुरो गजरक्षक गोपदे। शिवतनो भव शङ्कर पाहि मां शिव हरे विजयं कुरु मे वरम्।
அருள்மிகு தாணுமாலயன் திருக்கோவில் சுசீந்திரம். புனிதமானது, அமைதியானது. இது என்ன ஒரு அற்புதம்! புகழ்பெற்ற திராவிட கட்டிடக்கலை பாணிக்கு ஒரு வாழும் அஞ்சலி, ஒரு புனிதமான வழிபாட்டுத் தலம். ஆனால் அழகின் புதிய அனுபவம். சுசீந்திரத்தில் உள்ள தாணுமாலயன் கோயில் அதன் அற்புதமான கட்டிடக்கலை நேர்த்தி மற்றும் அதன் தெய்வீகத்தன்மை தனித்து நிற்கிறது. சுசீந்திரம் கோயில் என்று பிரபலமாக அறியப்படும் தெய்வீக தாணுமாலயன் கோவில் அத்தகைய காட்சி விருந்தாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சுசீந்திரத்தில் அமைந்துள்ள இந்த பழமையான மற்றும் கம்பீரமான ஆலயம் அதன் பிரம்மாண்டத்தையும் சிறப்பையும் தாங்கி நிற்கிறது. இந்த கோவிலில் மும்மூர்த்திகளும் அமர்ந்து ஒரு சேர அருள் பாலிக்கிறார்கள். குமரி மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவிலும் ஒன்று.
இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவிலில் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளும் ஒரு சேர அருள்பாலிக்கிறார்கள். தானு என்றால் சிவன், மால் என்றால் திருமால், அயன் என்றால் பிரம்மா என பொருள்படுவதால் தாணுமாலயன் திருக்கோவில் என்றே அழைக்கப்படுகிறது. இந்திரன் தனது சாபம் நீங்க மும்மூர்த்திகளையும் ஒரு சேர பூஜித்து வணங்கிய இடமே முற்காலத்தில் அறிவுக்கானகம் என்று போற்றப்பட்ட ஞானாரண்யம் என்ற பகுதிதான் தற்பொழுது சுசீந்திரம் என புராண வரலாறு கூறுகிறது. அதனால் இந்திரன் இந்த கோவிலுக்கு அர்த்தஜாமத்தில் வந்து பூஜை செய்வதாக ஐதீகம். அத்திரி மகரிஷி முனிவருக்கும் அவரது மனைவி அனுசூயாவிற்கும் மும்மூர்த்திகளும் ஒரே லிங்க உருவில் இங்கு காட்சி அளித்ததாக தல வரலாறு கூறுகிறது. இறைவன் மீது அளவற்ற பற்று கொண்ட அறம்வளர்த்தாள் என்ற பெண்ணை இறைவன் உயிரோடு ஆட்கொண்ட இடம் சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவில் என்றும் தல புராணம் கூறுகிறது. அதன் காரணமாக அறம் வளர்த்த நாயகி அம்மன் சந்நிதி அமைந்துள்ளது என்றும் இந்த சம்பவத்தின் நினைவாக ஆண்டுதோறும் மாசி மாதம் திருக்கல்யாண விழா நடைபெறுகிறது என்றும் கூறுகிறார்கள். இந்த கோவிலின் பிரதான சன்னதியாக சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகள் இணைந்த தாணுமாலய சுவாமி சன்னதி அமைந்துள்ளது. இது தவிர கொன்றையடி சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி, அறம் வளர்த்த நாயகி சன்னதி, காலபைரவர் சன்னதி, கங்காளநாதர் சன்னதி, கைலாசநாதர் சன்னதி, சாஸ்தா சன்னதி, ராமர் சன்னதி, முருகன் சன்னதி, பஞ்சபாண்டவர் சன்னதி, நீலகண்ட விநாயகர் சன்னதி, நவக்கிரக சன்னதி, இந்திர விநாயகர் சன்னதி, உதய மார்த்தாண்ட விநாயகர் சன்னதி, சண்டிகேஸ்வரர் சன்னதி, ஸ்ரீகிருஷ்ணர் சன்னதி, துர்க்கையம்மன் சன்னதி, ஸ்ரீசக்கரம் சன்னதி, விக்னேஸ்வரி அதாவது பெண் கணபதி முகம் விநாயகர் உருவிலும் உடல் பெண் தோற்றத்திலும் காட்சி தரும் சன்னதி ஆகியவை மிக முக்கியமான இடங்களாகும். சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவிலின் முகப்பில் உள்ள ராஜகோபுரம் நூற்றி முப்பத்தைந்து அடி உயரத்துடன் கம்பீரமாக காட்சி தருகிறது. கோபுரம் பத்தடி உயர கருங்கல் பீடத்தில் நிலைகளை கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. கோபுரத்தின் உள்புறத்தில் மர வேலைப்பாடுகள் நிறைந்துள்ளன. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு அடி உயரம் ஆஞ்சநேயரின் சிலையுடன் கூடிய சன்னதி இந்த கோவிலின் சிறப்பு அம்சங்களில் ஒன்றாகும். சிலை பாதத்தின் கீழே உள்ள பூமிக்குள் பதித்து வைக்கப்பட்டுள்ளது. வெளியில் தெரிவது பதினெட்டு அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேயர் மட்டும்தான். இங்கு நாம் காணும் மண்டப தூண்கள் கல்லும் கவிபாடும் என்பதற்கேற்ப இந்த தூண்களை தட்டினால் இசை ஒலி எழும்பும். கை தாளத்திற்கு ஏற்ப நாத ஓசை எழும்பும் வகையில் இசை தூண்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
மார்கழி திருவிழா தேரோட்டம், சித்திரை திருவிழா தெப்போற்சவம், ஆவணி மாத தேர் திருவிழா, மாசி திருக்கல்யாண திருவிழா, மார்கழி மாதம் மூலம் நட்சத்திரம் அமாவாசை திதியில் வரும் ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா ஆகியவை இந்த கோயிலின் முக்கிய விழாக்களாகும். இந்த கோவிலில் தினமும் காலை நான்கு முப்பது மணிக்கு நடை திறக்கப்பட்டு மதியம் பனிரெண்டு மணிக்கு மற்ற சன்னதிகளும் ஒரு மணிக்கு ஆஞ்சநேயர் சன்னதியும் நடை அடைக்கப்படும். மாலை நான்கு மணிக்கு ஆஞ்சநேயர் சன்னதி நடை திறக்கப்படும். மற்ற சன்னதிகள் மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படும். இரவு எட்டு மணிக்கு அனைத்து சன்னதிகளும் நடை அடைக்கப்படும். காலை மாலை ஆறு முப்பது மணிக்கு பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெறும். ஒளிமயமான வாழ்வு தரும் சுசீந்திரம் தாணுமாலயன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். மும்மூர்த்திகள் மற்றும் ஆஞ்சநேய பெருமாளின் அருளை ஒரு சேரப் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.